போறீங்களா?
ஆமாம், பிள்ளையார் கரைக்க போகிறோம்.
கரை.
போய் பிள்ளையார எடு போ. மாமாட்ட ஓடுறா.
உடஞ்சு போன பிள்ளையார். ஐயம்மா.
மாமா போய் சேர்த்து எடு போ. பின்னாடி போ. போலாம், அங்கே ஓரமாக போகணும். ஏங்க இப்படி வாங்க, ஒரு வாங்க வர வா.
எல்லாத்தையும் சேர்த்து எடுப்பாங்க.
ஏங்க அப்புறம் ஒரு வாட்டி
இல்ல இங்க வச்சிருப்போம்.
ஐயோ
விநாயகனே அவ புடிச்சு வச்சு என்ன நடுவில்
வினை தீர்ப்பவனே.
ஆமாடா,
பேக்ல என்ன இருக்குது? பழம் கிழம் தெரியாதுல்ல.
உட்கார்றேன், நான் தூக்கி வாழைப்பழத்தை பரவாயில்ல.
வீட்டில் வச்சு போட்டோ எடுத்து சாமி கும்பிட்டு வந்தோம். வாங்கிட்டு போனதை நல்லா.
ஹாய் விநாயகர், நான் விநாயகர் பேசுகிறேன். என்னை கடலை கரைக்க வரானுங்க. 2 நாள் என்னை கோயிலுக்குள்ள உட்கார வைக்கிறானுங்க.
ஆ கொடு, நான் கொஞ்சம் எடுக்கிறேன்.
3ஆம் நாள் வாடா வெளியே
ஓம் கணபதி ஓம்
நீ
கூப்பிடுறானுங்க, போயிடுறோம்.
கணபதி ஓம் கணபதி கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம்.
போ, அங்கே நில்ல, அங்கே நில்ல உங்களோட. ஆ
அக்கடு
போங்க போ, மாமா கூட போ. போ மாமா கூட போ.
நான் செய்ய மட்டும் தான் செய்வேன், இது கேரண்டிலாம் இல்லைண்ணா.
போடி கரைக்கிறார் பாரு மாமா. டேய் போடி, உன் பிள்ளையார கரைக்கிறார் போ. ஏ தண்ணி தண்ணி தண்ணி.
அவர் என்ன அப்படியே போயிட்டாரு.
ஆ போயிட்டார் பிள்ளையார் போ.
வெளியே போட்டாச்சா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளையாரை கரைக்க வந்துட்டோம். பிள்ளையார் கரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ வந்து பீச்சுக்கு வந்தோம். பிள்ளையாரை கரைச்சிட்டோம். நாங்கள் எல்லாரும் பிள்ளையாரை கரைச்சி இது தட்டு வாங்கிட்டு வா, அம்மாட்ட கொடுப்போம். பிள்ளையாரை கரைச்சிட்டோம் நாங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
என்னை கரைச்சிட்டானுங்க சாமி.
பிள்ளையாரை கரைச்சாச்சு.
2 நாள்லயே அழகா உட்கார வைக்கிறானுங்க. 2 நாளுக்கு கடலை கொடுக்குறாங்க, சுண்டல் கொடுக்குறாங்க, தின்ன. 3ஆம் நாள் கொண்டு வந்து கடிச்சிட்டானுங்க. பாருங்க,
கரைச்சிட்டிங்களா பிள்ளையார? ஓகேவா? டன்னா பிள்ளையார்?
கணபதி கணபதி ஸ்ரீலங்கா.
பிள்ளையாரை கரைச்சிட்டிங்களா? ஓகே. ஆ என்ன எடுங்க.
கரைச்சாச்சு கரைச்சாச்சு
பின்னாடி
ஹாய் மக்களே, பிள்ளையார் வந்து கரைச்சிட்டோம் நம்ம பீச்சில்.
கரைச்சாச்சு.
கடவுளுக்கு நன்றி. ஓகே
எத்தனை
ஓகே டன். 2 நிமிஷம் தான் போடும், 3 நிமிஷம்
ஷார்ட்ல 3 நிமிஷம் 60 நிமிஷம் செகண்ட் போதும்.
ஷார்ட்டில் 3 நிமிஷம்லாம் ஷார்ட்டில் போட்டுருவான். அதனால் 4 மேலே வந்தால் தான் இந்த மாதிரி எடுத்து போடுவான்.
15 எடுத்திருக்கேன் வீடியோக்கு.
ஆ என்னத்துக்கு?
போகலாம்ல, லாங்காக எடுத்திருக்கேன்.
ஆ
15 எடுத்திருக்கேன் லாங் வீடியோ.
இப்போ இது
போய்
விநாயகர் கோயில்ல இருந்து
4 இருந்தால் இப்போ இதை நம்ம.
விநாயகரை பார்த்து ஊற்றி ஊற்றி உட்காந்துட்டான் ரைட்டா.
ஆ மக்களே, பீச்சுக்கு வந்தோம்.
ஆமா, நல்லா சாமி கும்பிட்டாங்க. முதல் நாள் நேற்று 3 மணி நேரம் சாமி கும்பிட்டானே.
அம்மா எடுற இந்த அத்தை எடு இப்படி. இந்த நான் சொல்கிறேன்,
அம்மா வாமா, தேங்காய் மண்டையை போய் பார்த்துட்டு வரலாம்.
ஊற்றி ஊற்றி ஏங்க மாட்டாங்க வச்சாச்சு.
நீ ஒரு நிமிஷம் எடுங்க, ஒரு நிமிஷம் எடு. இப்படி என்னைய அம்மாவையும் இப்படி எடு.
அதெல்லாம் போய் காட்டி கொடுத்துட்டோம்னா வேணாம்.
எங்களை ஓடிக்கிட்டு இருக்கு. மக்களே, பிள்ளையாரை வந்து கரைச்சிட்டோம் நாங்கள்.
இப்ப தட்டுல பிச்சை போடுங்க.
அடுத்த வருஷமும் கரைக்க வருவோம். ஆண்டவர் ஆசீர்வாதம்.
ஐயோ அப்ப நீ இந்தாங்க.
வாமா, தேங்காய் மண்டை.
ரெண்டு பேரும் ஒரே வீடியோ போடக்கூடாதா? இல்லை.
ம், இல்லை, இந்த கட் பண்ணிட்டுங்க.
எனக்கும் வேணாம் வேணாம், போட்டோ மட்டும் எடுத்து எனக்கு அனுப்பி விடு.
ம் ம்
லாஸ்ட்ல
போயிட்டு தேங்காய் மண்டையை பார்த்துட்டு வரலாம்.
எனக்கு அள்ளி குமியுதுங்க ஸ்டாக்ல. 1000 1000 1000 1000 18,000 ரூபாய் சம்பாரிச்சேன். 18,000 ஓடிது. சுதந்திர தினம் வீடியோ போட்டு ஒரே நாள்ல 18.
என்ன வீடியோ போட்டீங்க அப்படி?
சுதந்திரம் பார்க்கலையா நீ? என்னதான் என் செல்ல பார்க்குறியா?
இல்லையே, எங்கங்க நேரமே இல்லை, எதையுமே பார்க்கறது இல்லை.
அவங்களாம் போகுது. வாட்டா, நம்ம போய் தேங்காய் மண்டையை பார்த்துட்டு வரலாம்.
இருமா, 4 வச்சு முடிக்கலாம்.
போய் சோறு தான் திங்க போறீங்க வீட்டில். வேலை இருந்தாலும் பரவாயில்ல.
4 முடிக்கணும்ல. பிஜேபி அந்த கடைசி வரலி பிள்ளையார் வந்து இந்த அம்மாவை பாருங்க சிரிக்கிறாங்க மக்களே. ஆமாம் பாருங்க, நானும் பாப்பாவும் பிள்ளையாரை கரைக்க வந்தோம்.
கரைச்சிட்டோம்
ஆ
வீடியோ
கரைச்சிட்டோம்.
விண்ணரசி நான் பிள்ளையாரை கரைக்க வந்தோம், கரைச்சிட்டோம் மக்களே.
மாவு ஈஸியா கரைஞ்சிரும்.
ஆ ஆமாம், பாப்பா வந்து பிள்ளையார் செஞ்சு கும்பிட்டுட்டு இன்றைக்கி 3ஆம் நாள் பிள்ளையார் கரைச்சிட்டோம். நன்றி. ஆமாம், ஃபேன்சி இங்கே பாரும்மா, இது என்னடி இது? பிள்ளையார் கொடையா? பிள்ளையார் கொடை இது பாருங்க, அழகாக கொடை.
என்னாச்சு?
ஆமா, இந்த கொடை.
எவ்வளவு நண்டு.
ஓடினாது போட்டதான் கலந்து.